தோப்பூர் செல்வநகர் நீனாகனி கிராமத்தில் நிலவும் பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு வழங்குவதற்கான பேச்சுவார்த்தைகள் இடம்பெறுவதாக அரசியல்வாதிகள் தெரிவிக்கின்றனர். சம்பவம் இடம்பெற்ற கிராமத்திற்கு கிழக்கு மாகாண முதலமைச்சர் நசீர் அகமது இன்று சென்றிருந்தார்.
தோப்பூர் செல்வநகர் நீணாக்கேணி பெரிய பள்ளிவாசல் வளாகத்தில் கிழக்கு மாகாண முதலமைச்சர் மற்றும் சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் அப்பகுதி மக்களை இன்று சந்தித்தனர்.
அதெல்லாம் கட்டி கொடுக்கறதுக்கு ஒரு லட்சம் ரூபாய் காசும் கொடுத்திருக்கிற இருக்கிற வேடியெல்லாம் போட சொல்லி, சரியா? எல்லாம் இந்த மாதிரிலாம் மாதிரிலாம்.
இதன்போது தாம் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் மக்கள் எடுத்துக் கூறினர்.
மக்களால் பொதுமக்களால் எக்காரணம் கொண்டும் இந்த பிரச்சனை தீர்க்கப்படாது. இது ஒவ்வொரு நாளும் கூடுறோம், கலையிறோம். இந்த கட்டம் தான் இந்த சாதனமாக நடந்து கொண்டிருக்கிறது. அரசியல் அதிகாரிகளால் இல்லாட்டி உயர் அதிகாரிகளால் கூட்டம் ஒன்று கூட்டப்பட்டு அந்த கூட்டத்தில் சரியான ஒரு முடிவு நடத்தி அதே நேரத்தில் மக்களும் அதுக்கு ஒத்துழைப்பு தரணும். இப்போ இல்லாட்டி இப்போ இங்கே ஒருத்தர் ஒருத்தர் காணி இல்லைன்னு போனால் அதுக்கு வேற இடத்துல ஒரு காணி ஒன்று கொடுக்குற அமைப்புலையாவது.
எல்லா எல்லா இடங்களிலும் இருந்து இவ்வாறான பிரச்சனைகளை உருவாக்குவதற்கு ஒரு சிலர் தலை தூக்கி இருக்கின்ற விடயத்தை நாங்கள் உணர்ந்து கொண்டுதான் இந்த பிரச்சனையை நாங்கள் அணுகி வருகிறோம். ஸோ நாங்கள் பொதுவாக அரசியல் மட்டத்திலும் தலைமை அதிகாரிகள் போலீஸ் உத்தியோகத்தர் மட்டத்திலும் இந்த தொடர்புகள் நாங்கள் வைத்து இதை உடனடியாக சுமூகமாக நிலைக்கு கொண்டு வருகின்ற அதே நேரத்தில் வெளியிலிருந்து வந்து இவ்வாறு பிரச்சனைகளை உருவாக்குகின்றவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டிய தேவை இருக்கின்ற யதார்த்தத்தையும் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம்.
தோப்பூர் செல்வநகர் நீணாக்கேணி பிரதேசத்தில் காணியொன்றை அடிப்படையாக வைத்து இரு தரப்பினருக்கிடையில் கடந்த சில தினங்களாக சர்ச்சை நிலவுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து தாம் இந்த பகுதியில் குடியிருப்பதாகவும் அதற்கான உறுதியான ஆவணங்கள் தம்மிடம் இருப்பதாகவும் மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் சேருவில பிரதேச செயலகத்தின் இப்பகுதிக்குட்பட்ட நாற்பத்தி ஒன்பது ஏக்கர் காணி தொல்பொருள் திணைக்களத்துக்கு சொந்தமானது என இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு நவம்பர் மாதம் வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்டிருந்தது.
அறுபத்தி ஒன்பதாம் இந்த போமிட்டையும் அவர் வழங்கி தந்தார். நான் இதிலே இவ்வளோ காலமாக நான் இருந்து கொண்டிருக்கிறேன்.
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒப்பம் எங்கிட்ட இருக்கு. அதே போல் நீர் வரி கட்டுறது எங்கிட்ட இருக்கு. கமல சேவையில் டாப் டாப் வச்சுக்கிறோம், அதே நம்பர் இருக்கு. அதே போல் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மஹிந்த ராஜபக்சவுடைய காலத்தில் அதாவது நீனாக்கணியில் உள்ள அதில் கெசட் பண்ணிக்கிறாங்க. கெசட் பண்ணதுக்கு பின்னால் இது எங்களோட சொந்த காணி, இது எங்களோட பாரம்பரிய காணின்னு சொல்லி காணியை அபகரிச்சு எடுக்கிறாங்க.
சில உடன்பாடு உடன்பாடுகளுக்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். திங்கட்கிழமை அல்லது புதன்கிழமை ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் டிஜி தொல்பொருள் திணைக்கள பணிப்பாளர் நாயகத்தை சந்தித்து சகல விடயங்களையும் அவருக்கு தெளிவுபடுத்தி அதற்கான தீர்வை பெற்றுத் தருவதற்குரிய முயற்சி எடுபட்டுக் கொண்டிருக்கிறது.